வணக்கம். ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்சோடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கொஞ்சம் சீரகம், ஒரு சின்ன பீஸு காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுறணும். கொஞ்சம் நல்லா பொரிஞ்சோடனே கட் பண்ணி வச்சுருக்க பூண்டை சேர்த்து வதக்கிக்கலாம். அதோட கட் பண்ண வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கருவேப்பிலையும் பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வெங்காயம்லாம் வதங்கினோடனே தக்காளி, ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கிரும். நான் இங்கே வந்து முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த வெங்காயம் பூண்டோடு சேர்த்து லேசாக வதக்கிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் இந்த நேரத்தில் சேர்த்து வதக்கிக்கணும். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை எடுத்து கரைச்சிட்டு மண் இல்லாமல் இந்த குழம்புக்கு சேர்த்துடணும். தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் விட்டுறணும். நடுவில் ஒரு தரம் திறந்து பார்த்து கிளறி விட்டுறணும். நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு மேலே வந்தோடனே ஒரு டீஸ்பூன் சர்க்கரை வந்து நான் சேர்க்குறேன். சர்க்கரை வந்து கார குழம்புல சேர்க்கும்போது நல்ல சுவையை கொடுக்கும். கிளறி விட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.